Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தை, இன்று உன்னை தேடி நான் பெரும் சங்கடங்களில் வந்துள்ளேன். என்ன காரணம் தெரியுமா? உனக்கு எதில் செய்வினை வைத்திருக்கிறார்கள் என்று உன் சாயப்பா அறிந்து கொண்டேன். அதை உன்னிடம் சொல்லத்தான் வந்தேன். இதை நீ கேட்டாலும் வருத்தப்படுவாய், அதிர்ச்சி அடைவாய் என்று எனக்கு தெரியும். ஆனாலும் இன்னும் ஒரு சில மணி நேரத்தில் உன் இல்லத்திற்குள் இதை உன் கண்களால் காண்பாய். அப்பொழுது நீ பயந்து விடுவாய் அல்லவா? அதனால்தான் இதை இப்பொழுதே உன்னிடம் சொல்ல வந்தேன். எதில் வைத்தார்கள் என்று நம்பி வீட்டிற்குள் விட்டால் இப்படி எதிராகத்தான் மாறுவார்கள் என்று யாரும் அறிய மாட்டார்கள் அல்லவா? நல்ல எண்ணத்தில் உறவினர்களை வரவழைத்தால் இப்படி செய்வார்களா என்று நானும் வேதனை அடையத்தான் செய்தேன். யாரையும் நம்பாமல் இருந்துவிட வேண்டும். யாரையும் நம்பி எதையும் செய்து விடாதே. உனக்கு உன் சாயப்பா நான் இருக்கும் பொழுது எந்த காரியத்தையும் என்னிடம் நீ பகிர்ந்து கொள்ளாமலே நல்லதோ கெட்டதோ உன்னுடைய முயற்சியில் உன் வாழ்க்கை இருக்கட்டும். எந்த முயற்சியாக இருந்தாலும் அதில் உன் முடிவாக இருக்கட்டும். யாரையும் எதற்காகவும் நீ அழைக்க வேண்டாம். அப்படியே மீறி உன் இல்லத்திற்குள் யார் வந்தாலும் அவர்களை கண்காணித்து கொண்டே இரு. என்ன செய்கிறார்கள் என்று பார்த்து கொண்டே இரு. ஏனென்றால் இப்பொழுதைய நிலைக்கு யாரையும் நம்ப முடியவில்லை. நம்பி உன் இல்லத்திற்குள் விட்டதால் தானே இதை உன் இல்லத்திற்குள் வைத்துவிட்டு போனார்கள். அவர்களின் எண்ணம் நீ வாழக்கூடாது, எல்லோர் முன்னிலையிலும் மரியாதையுடன் வாழக்கூடாது என்று தான் அவர்களின் எண்ணமாக இருக்கிறது. அப்படி என்ன சாயப்பா வைத்திருக்கிறார்கள் என்று கேட்கின்றாயா? இன்னும் சிறிது நேரத்தில் உன் கண்களில் காணப்போவது என்ன தெரியுமா? உனக்கு செய்வினை எதில் செய்து வைத்திருக்கிறார்கள் தெரியுமா? நீ உன் இல்லத்திற்குள் ஒரு மூலையில் இருந்து முட்டையை கண்டு எடுப்பாய். அந்த முட்டையை உன் இல்லத்திற்குள் வைத்து காலங்கள் ஆயின. அதை உன் கைகளால் தொட்டுவிடக் கூடாது. தப்பி தவிர அதை கைகளால் தொட்டுவிடாது. உன் இல்லத்தில் நடக்கும் ஒவ்வொரு நிகழ்வையும் இதை வைத்து பார்த்து கொண்டு தான் இருக்கிறார்கள். இதை வைத்தவர்கள் என்னவெல்லாம் நினைத்து உனக்கு கெடுதல் செய்தார்களோ திரும்ப அவர்களுக்கு அதனால்தான் அழியப் போகிறார்கள். மிக கொடூரமான அறிவாக இருக்கும் கெட்டவன் கெடுவான் கேடு நினைப்பான் என்பதை போல உனக்கு என்னவெல்லாம் நினைத்து இதை உன் இல்லத்தில் வைத்தார்களோ அதை அப்படியே பல மடங்காக அனுபவித்து அழியப் போகிறார்கள். நீயும் அதை பார்க்கத்தான் போகிறாய். நீயும் நெருங்கிய உறவு என்பதால் உன் கண்களுக்கு தெரியத்தான் போகிறது. கவலைப்படாதே, உனக்கு இனி நடப்பதையெல்லாம் நான் இனி நல்லதாக நடக்கின்றேன். நான் சொன்னபடி உன் இல்லத்தில் தெய்வீக வழிபாடு அதிகமாக இருக்கட்டும். உன்னோடு இருந்து நான் சரி செய்கின்றேன். கவலை இல்லாமல் இரு. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.